வணக்கம், வாழ்க வளமுடன். மோர் குழம்பு செஞ்சுருப்போம். இப்போ வந்து தயிர் குழம்பு செய்யலாம். அதுக்கு குடமிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை. இப்போ ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கணும். நல்லா கருக வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதுலேயே ஒரு பெரிய குடமிளகா ஒன்று இதையும் வதக்கணும். இது நல்லா வதக்க வேண்டியதில்லை, ஒரு 2 நிமிஷம் சும்மா வதக்கினா போதும். அப்புறம் இந்து உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக சீரகத்தூள், தனி மிளகாத்தூள் மட்டும், வேறு எந்த மசால் பொடியும் சேர்க்கக்கூடாது. இதையும் போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அவ்வளோதான். மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ தயிர் வந்து கெட்டியாக இருக்குது, அதை நல்லா அடித்து வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா குடமிளகா வெங்காயம், அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். இது வந்து அடுப்பில் வச்சு செய்யக்கூடாது, தயிரை கீழே இறக்கி வச்சுக்கணும். அவ்வளோதான். சாப்பாடு, தயிர் குழம்பு, அப்புறம் பன்னீர் கிரேவி, மாம்பழம் எல்லாம் ரெடியாக இருக்குது. எடுத்து போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இந்த மாதிரி தயிரை தாளித்து சாப்பிட்டு பாருங்களேன், அப்பா அப்பா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி தயிர் இருந்ததுன்னா செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது, சும்மா லேசாக புளிப்பு இருந்தால் போதும். செம்ம டேஸ்ட்டு. புரட்டாசி மாதம் நான்வெஜ்ஜையே நினைக்க மாட்டாங்க. இந்த பன்னீர் கிரேவி வச்சு இந்த தயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறுமனே தயிர் மட்டும் ஊற்றி கூட சாப்பிட்லாம். அந்த குடமிளகா தயிர் பக்கத்தில் மாம்பழம் வச்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட மோர் மிளகாயும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.